அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையும் டேஸ்டி மம்மு சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைய ஹெல்த்தியான ரெசிபி தோல் நீக்காத முழு திணை அரிசி மற்றும் பாசிப்பருப்பு வைத்து செய்யக்கூடிய சர்க்கரை பொங்கல் தான். ஒரு கப் திணை அரிசிக்கு கால் கப் அளவு பாசிப்பருப்பு. இது ரெண்டையும் ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒன்றா குக்கரில் வச்சு வேக விடலாங்க. ஒரு கப்புக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி ரேஷியோ வச்சு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுத்துக்கலாம். சைடில் நம்ம ஒரு கப் அளவு திணை அரிசிக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம். இது நம்ம குறைஞ்ச அளவு தண்ணி விட்டு நல்லா திக்காக வெள்ளைப்பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு கம்பி பதம் எதுவும் தேவையில்லைங்க. வெல்லம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். நம்ம சேர்த்த வெல்லம் கரைஞ்சி நல்லா திக் பாகு கிடச்சிருச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது. நம்ம ஏன் குறைஞ்ச தண்ணி சேர்க்குறோம் அப்படின்னாக்கா பொங்கல் அப்போ தான் சாப்பிட ரொம்ப தித்திப்பாக நல்லாயிருக்கும். அதிகப்படியான தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா பொங்கல் குழஞ்சி போயிடுங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்து அதில் பத்து முந்திரி பருப்புகளை பொடியாக கட் பண்ணி போட்டு வறுத்தெடுத்துக்கலாம். இதில் நான் திராட்சை சேர்க்கலிங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் திராட்சை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கோல்டன் கலரில் முந்திரி பருப்புகளை வறுத்து எடுத்தாச்சுங்க. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த கேப்லேயே நம்ம வேக வச்ச திணையரிசி நல்லா வெந்து கொடுத்துருச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது. இதை நம்ம ஒரு தடவை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அப்போ தான் பொங்கல் சாப்பிட ரொம்ப இலகுவாக நல்லாயிருக்கும். எந்த சிறுதானியம் வச்சு செஞ்சாலும் இதே ரேஷியோ அளவு தாங்க. வெந்த பிறகு பொங்கலை ஒரு தடவை இந்த மாதிரி மசிச்சு விடுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம தயார் செஞ்சு வச்ச வெள்ளை கரைசலை ஒரு வடிகட்டி வச்சு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பொங்கலை ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னாக்கா சுவையான திணையரிசி பொங்கல் தயார். இதில் ஃபைனலாக வறுத்து வச்ச முந்திரி மற்றும் ரெண்டு பிஞ்ச் அளவு ஏலக்காய் சேர்த்தி மேலும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டோம் அப்படின்னாக்கா பொங்கல் ரெடிங்க. இது இப்போ இப்போ இலகுவாக இருக்கும். ஆறுனா இன்னும் கெட்டியாயிடும். திணை அரிசி சர்க்கரை பொங்கல் சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இது சிறுதானியத்தில் செஞ்சது, சுவை குறையுமோங்கிற பயம் உங்களுக்கு கட்டாயம் வேண்டாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு தடவை நீங்கள் நிச்சயம் ட்ரை பண்ணி பாருங்கள். திணை அரிசியில் அதிக அளவு இரும்புச்சத்து, புரதச்சத்து, கால்சியம், விட்டமின்ஸ், மினரல்ஸ் போன்ற சத்துக்கள் அதிக அளவு இருக்குங்க. இது நம்ம உடலை வலுவடைய செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் எலும்பையும் நம்ம பலப்படுத்தி கொடுக்குது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் அதிக அளவு இருக்கிறதுனால முடி உதிர்வு தொந்தரவுலேருந்து நம்மளை பாதுகாக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கண் பார்வையை பலப்படுத்தி கொடுக்குது. வளரும் குழந்தைங்களை இதை வாரம் ஒரு தடவை எடுத்துக்கிறதுனால அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் நிச்சயம் மேம்படும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு தெரிவிங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை ஆரோக்கியமான உணவில் மட்டுமே.